அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா ஹபீபினா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். சர்வ உலகத்தையும் படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கும் ஏகவல்ல நாயகன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். என் அன்புக்கினிய இஸ்லாமிய நல்லுறவுகளே, நாம் தற்போது ரமலானுடைய காலகட்டத்தை அடைந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் எல்லாம் வல்ல ரப்புல் இஸ்ஸத்துடைய நல்பொருட்டை அடைவதற்காக வேண்டி நாம் எவ்வாறு செயற்பட வேண்டும், அன்னவனின் அன்பை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாம் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்று பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிகவும் தெளிவாக எடுத்து காட்டுகின்றார்கள். அந்த வகையில் நாம் இந்த ரமலானுடைய காலத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த ரமலானுடைய காலத்தை எவ்வாறு கடத்த வேண்டும் என்று பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறி காட்டி காட்டுகின்றார்கள். எவ்வாறு என்றால், உங்களில் ஒருவர் நோன்பு வைத்தால் அவர் தீய பேச்சுக்களை பேச வேண்டாம், அவர் சத்தமாக கூச்சல் போட்டு கத்த வேண்டாம். அது மட்டுமல்லாமல் அவர் நோன்பாளியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவரிடம் யாரும் சண்டைக்கு சென்றால், அன்னவரை தீண்டி பார்க்க சென்றால், நான் நோம்பாளி என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு அவர் விலகி செல்லு செல் செல்லிவிடுவது மிகவும் சிறந்தது என்று எங்கள் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிகவும் தெளிவாக கூறுகின்றார்கள். இந்த விடயத்தை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்னவர்கள் கூறுகின்றார்கள். இது புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் பதிவாகியுள்ளது. தயவு செய்து சங்கையான ரமலான் மாதத்தில் சமூகத்தில் சகோதர சீர்குலைப்பை ஏற்படுத்த வேண்டாம். ஏனென்றால் தற்போதைய காலகட்டத்தில் சரியான உண்மையான விடயங்கள் கூட மாற்று கருத்துக்கள் உள்ளதாக இருந்து கொண்டிருக்கின்றது. நவைத்தோ சௌமகதீன் என்று சொல்வதாலும் எந்த ஒரு முஃமினும் நரகம் செல்வதில்லை. அது மட்டுமல்லாமல் அல்லாஹு மெல்லக்க சுந்து என்ற துவாவை ஓதுவதாலும் எந்த ஒரு மனிதரும் நரகம் செல்வதில்லை. இரவு நேரங்களில் தஸ்பீஹ், தராவி போன்ற தொழுகைகளில் மனிதர்கள் ஈடுபடுவதாலும் எந்த ஒரு மனிதனும் நரகம் செல்வதில்லை. எனவே சமூகத்தில் சீர்குலைப்பை ஏற்படுத்துவது மிகவும் பாரிய ஒரு குற்றச்செயலாகும். எனவே இந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து வாழ்வதற்கு எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக.